வருஷந்தோறும் இந்த மழை காலம் குளிர்காலம்லாம் வந்தா நம்மள மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப கஷ்டங்க. சளி வரும், இருமல் வரும், காய்ச்சல் வரும், தும்மல் வரும். அதை சும்மா குடிக்கக்கூடிய தண்ணியை கூட காய்ச்சி குடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். ஆனா வருஷம் முழுக்க, அதாவது சராசரியா ஒவ்வொரு வருஷமும் பதினொன்னாயிரத்தி எட்நூறுக்கு மேல மில்லிமீட்டர், பதினொன்னாயிரத்தி எட்நூறு மில்லிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு பெறக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் வெளிநாட்டுல எங்கேயும் இல்ல, நம்ம இந்தியால இருக்கு. அட ஆமாங்க, Meghalaya ல இருக்கக்கூடிய மௌசின்ராம்ன்ற இடம் தான் உலகத்திலேயே அதிகமா மழை பெறக்கூடிய இடங்கள்ல முதல் இடம் அதுதான். சராசரியா ஒரு வருஷத்துக்கு பதினொன்னாயிரத்துக்கு மேற்பட்ட பதினொன்னாயிரம் மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழைப்பொழிவை பெறுதுங்க. இது எப்படி சாத்தியம்? அதாவது உலக சாதனை புத்தகத்துல அதிக அளவு மழை பெற்ற, ஒரு வருஷத்துல அதிக மழை பெற்ற இடம்னு ஒரு கின்னஸ் ரெக்கார்டே இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு இருபத்தி ஆறாயிரம் மில்லிமீட்டருக்கு மேல இங்க மழை பொழிஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒரே நாள்ல அதிக அளவு மழை பொழிஞ்ச அந்த சாதனையும் இந்த ஊர் தான் வச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி மூணு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவுக்கு ஒரே நாள்ல மழை கொட்டி தீர்த்திருக்குங்க. என்னப்பா சொல்றா அப்படின்னா எப்படி பாசிபிள் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய பெரிய மலைகளும் மேற்கு மற்றும் தெற்கு தொடர்ச்சி மலை. அதாவது இங்க மேற்கு தொடர்ச்சி மலையாகவும் தெற்கு தொடர்ச்சி மலையாகவும் ஒரு மான்சூன் ஒண்ணு உருவாகுது. அதாவது மான்சூன் காற்றுனா வாடை காற்றுன்னு சொல்லுவாங்க. ஈரப்பதத்தோட சுமந்து வரக்கூடிய காற்றுகளுக்கு பேர் மான்சூன் காற்று. இந்த காற்றுகள் என்ன பண்ணுது அப்படின்னா நெடுந்தூரம் பயணிக்குது. நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி ஒரு மான்சூன் காற்று ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா ஒரு ரெண்டு நாள்ல ஊருக்கு வரும், மழை கொட்டி தீக்கும். ஆனா இது பல வாரங்கள் உருவாகி இங்க இருக்கக்கூடிய பெரிய மேகங்களை, அந்த மேகங்களை அப்படியே போர்வை மாதிரி போத்திக்கிட்டு மேகத்துக்கு மேல போறப்போ இதோடைய அழுத்தம், அதாவது நீர் ஈரப்பதத்தோட அழுத்தம் அதிகமாகி குளிர்ந்து மேகங்களா உருவாக்குது. அதாவது புதிய கார் மேகங்களை உருவாக்குது. இதுக்கு பேரு ஒரு எஃபெக்ட். இந்த எஃபெக்டோட பேரு என்ன அப்படின்னா OrographicLift. அதாவது இது வந்து ஒரு இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதாவது மலைச்சிகரம் உயர்வா இருக்கும்போது அதுக்கு மேல ஈரப்பத காற்றானது போர்த்தன மாதிரி போய் அங்க இருந்து புதிய மேகங்களை உருவாக்கி அங்க இருந்து பனிப்பொழிவையோ இல்ல மேகங்களை வெடித்து மழைப்பொழிவை உருவாக்குறது தான் இந்த மாதிரி எஃபெக்டுக்கான பேர். இதுக்கு ஒரு தனி சிறப்பே இருக்கு. இதை வந்து நான் அதிகமா இன்னொரு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த மாதிரி Mawsyndram மாதிரியான இருக்கிற